எவர் ஒருவர் தனது சகோதரர் செய்த பாவத்திற்காக அவரை அவமானப்படுத்துகிறாரோ அவரும் அதே பாவத்தில் ஈடுபடாதவரை மரணிக்க மாட்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக திர்மிதியில் ஒரு ஹதீஸ் பதிவாகி இருக்கிறது. இது சஹீஹான ஹதீஸான்னு கேட்குறீங்க. கேள்வி எண் 2425. நீங்கள் குறிப்பிடக்கூடிய இந்த ஹதீஸ் திருமதியில் 2505ஆம் இலக்கத்தில் இடம்பெற்றிருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொன்னதாக முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. மன் ஐயர அஹாஹு பிதன்பின் லம் யமுத் ஹத்தா யஅமலஹு. எவர் ஒருவர் தனது சகோதரர் செய்த பாவத்திற்காக அவரை வந்துட்டு இழிவுபடுத்தி அவமானப்படுத்தி கேவலப்படுத்துகிறாரோ, எந்த பாவத்தை சொல்லி அவரை வந்துட்டு அசிங்கப்படுத்துகிறார் இல்லையா, அசிங்கப்படுத்துகிறாரோ அதே பாவத்தில் அவர் இந்த மாதிரி அவமானப்படுத்தக்கூடியவரும் விழாதவரை, அந்த பாவத்தை அவர் செய்யாதவரை அவர் மரணிக்க மாட்டார் அவர் அப்படின்னு கருத்தில் சொல்லக்கூடிய வகையில் இந்த ஹதீஸ் வந்து இடம்பெற்றிருக்கு. இந்த ஹதீஸினோட பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த ஹதீஸில் உள்ள அறிவிப்பாளர் அஹமது அவர்கள் சொல்கிறாங்க, மின் தன்பின் கத் தாப மின்ஹு, அதாவது இந்த பாவம் செய்து விட்டு அந்த அடியார் வந்து தான் பாவம் தான் செஞ்சேன் அப்படிங்கிறதுக்காக அல்லாஹ்விடத்துல பாவம் மன்னிப்பும் கோரி திருந்தி விட்டார். அதற்கு பிறகும் என்ன செய்ய வேண்டியது, அவரை பற்றி வந்துட்டு அசிங்கப்படுத்தக்கூடிய வகையில் நடந்து கொள்வது, அப்படிப்பட்டத நிலையை தான் இந்த ஹதீஸ் குறிப்பிடுது அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. இமாம் திர்மிதி அவர்கள் இதை பதிவு செய்துவிட்டு அதற்கு பிறகு சொல்கிறாங்க, வலைச இஸ்னாது பி முத்தசில். இந்த ஹதீஸில் இடம்பெற்ற அறிவிப்பாளர் குறித்து சொல்லும் பொழுது இந்த ஹதீஸ் அறிவிப்பாளர் தொடர் முறிவு பெற்ற ஒரு ஹதீஸ்ன்னு சொல்கிறாங்க. ஹாலித் இப்னு மஅதான் லம் யுத்ரிக் முஆத் இப்னு ஜபல். இந்த ஹதீஸில் இடம்பெறக்கூடிய அறிவிப்பாளர் ஹாலித், அவர் வந்து முஆத் என்ற சஹாபியிடமிருந்து அறிவிப்பதாக இந்த ஹதீஸ் இடம்பெற்றிருக்கு. ஆனால் இந்த ஹாலித் என்பவர் முஆதை சந்தித்ததில்லை, அவர்களுக்கு இருவருக்கும் மத்தியில் சந்திப்பு ஏற்பட்டது கிடையாது என்று இமாம் திர்மிதி அவர்கள் தெளிவுபடுத்துறாங்க. ஏன்னா இது அறிவிப்பாளர் தொடர் முறிவு பெற்ற ஒரு செய்தி. ஹதீஸ் கலைஞர்கள் எல்லோருமே இது வந்து பலகீனமான செய்தி அப்படிங்கிறத தெளிவுபடுத்துறாங்க. ஆனால் இந்த குறை இத்தோடு முடிந்து விடவில்லை. இந்த ஹதீஸ்ல வந்து முஹம்மது இப்னுல் ஹசன் என்ற ஒரு அறிவிப்பாளரும் இதில் என்ன செய்கிறாங்கன்னா இதில் வந்து இடம்பெறுகிறார். இவரை குறித்து வந்து அபு ஹாதம் இப்னு ஹிப்பான் அவங்க வந்துட்டு சொல்கிறாங்க வைஃப் பலகீனமானவர். அதே போல் அபுதாவுத் இமாம் வந்துட்டு இவரை பலகீனமான வைஃப்னு சொல்கிறாங்க. மற்றொரு கருத்தில் கத்தாப் இவர் வந்துட்டு பொய்யர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல தான் வந்துட்டு யஹ்யா இப்னு மயின் அவங்களும் இவர் வந்துட்டு பொய்யர் என்ற அளவுக்கு விமர்சனம் செஞ்சிருக்கிறாங்க. எனவே இவரை குறித்து வந்து ஹதீஸ்காரர்கள் எல்லோருமே ஏகமானதாக இவருடைய அறிவிப்பெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை தெளிவுபடுத்துறாங்க. அகமது இப்னு ஷுவைப் நசை இமாம் வந்துட்டு மத்ரூக்குல் ஹதீஸ், இவரோட ஹதீஸ் வந்து நிராகரிக்கப்படக்கூடியது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இமாம் தாரகூத்னி வந்துட்டு லாஷ இவரை வந்துட்டு கணக்கில் கொள்ள முடியாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. எனவே இவர் இடம்பெறுகிறார் என்ற காரணத்தினால இந்த ரெண்டு குறைபாடு இருக்கு அப்படிங்கிறனால இந்த ஹதீஸை நபிசாசம் சொன்னாங்க என்று நாம பரப்புவதுங்கிறது சரியான ஒரு விஷயம் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் இமாம் இப்னுல் ஜவுசி அவர்கள் தனது நூல் கிதாபுல் மௌதுஆத், அதாவது இட்டுக்கட்டப்பட்ட செய்திகளுக்காக ஒரு இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸ்களை தொகுத்து அவங்க ஒரு நூல் என்ன செஞ்சிருக்காங்க, தொகுத்துருக்குறாங்க, எழுதியிருக்கிறாங்க. அந்த நூலில் வந்து இந்த ஹதீஸை குறிப்பிடுறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம், இட்டுக்கட்டப்பட்ட ஒரு ரேஞ்சில் தான் இந்த ஹதீஸை வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நாம விளங்குறோம். ஆனால் அதே சமயம் இந்த ஹதீஸ் அறிவிப்பாளர் தொடரில் வந்துட்டு சரியில்லை என்றாலும் அதற்கு வேண்டி ஒரு முஸ்லிமான சகோதரரோ சகோதரியோ நாம் வந்து அவர் செய்த பாவத்தை சொல்லி காண்பித்து அவரை அசிங்கப்படுத்தி இழிவுபடுத்தி கேவலப்படுத்தலாமா? கேவலப்படுத்தலாம் அப்படின்னு விளங்கிடக்கூடாது. ஏன்னா அப்படியெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்ட்டு விளக்கக்கூடிய ஆதாரங்கள் நிறைய உண்டு. உதாரணமாக முஸ்லீமில் உள்ள 5231ஆம் இலக்கத்தில் ஒரு ஹதீஸு, ஒமன் சத்தர முஸ்லிமன் சத்தரஹுல்லா ஃபித் துன்யா வல் ஆஹிரா. யார் ஒருவர் ஒரு முஸ்லிமானவருடைய குறையை மறைக்கிறாரோ அவருடைய குறைகள் அல்லாஹ் வந்து இம்மையிலும் மறுமையிலும் என்ன செய்கிறான், மறைக்கிறான். வல்லாஹு ஃபி அவுனில் அப்தி மா கானல் அப்து ஃபி அவுனி அஹீஹி. அதே போல அடியான் தன் சகோதரன் ஒருவனுக்கு உதவி செய்து கொண்டிருக்கும் வரை அந்த அடியானுக்கு அல்லாஹ் உதவி செய்து கொண்டிருக்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்போ தப்பு தவறு பாவம் ஒருத்தர் செய்கிறாருன்னா அவருக்கு தனிமையில சுட்டு காண்பிக்கணும். அதை விட்டுட்டு, அதுவும் இந்த ஹதீஸ்லேயே அறிவிப்பாளர் தொடர் தப்பா இருக்கு. ஆனா ஹதீஸ்லேயே வந்துட்டு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, எந்த ஒரு பாவத்தை விட்டு ஒரு பாவ மன்னிப்பு கோரி தீர்ந்து விட்டார் அதை சொல்றது. உதாரணமா வந்து ஆரம்பத்துல வந்துட்டு சினிமா போயிட்டு இப்போ அந்த புகைப்பழக்கம் கொண்டவராக இருக்கிறாரு, அல்லாவிடத்திலிருந்து ஹிதாயத்தை பெற்று இப்போ அதெல்லாம் விட்டுட்டாருன்னு வைங்க. இப்போ ஒரு 5 பேர் 6 பேர் இருக்கிற அந்த இடத்துல அதை பற்றி அவரை சொல்லி அவமானப்படுத்த வேண்டியது, உன்னை பற்றி தெரியாதா அப்படின்னு, இந்த மாதிரியெல்லாம் ஒருபோதும் செய்து விடக்கூடாது. இதுக்கு வந்துட்டு வேற வேற ஹதீஸ்களும் திருக்குர்ஆன் வசனங்களும் ஆதாரமாக இருக்குது. கேலி கிண்டல் பண்ணக்கூடாது, அவரை பற்றி அசிங்கப்படுத்தக்கூடாது. உதாரணமாக 49வது அத்தியாயத்தினுடைய 11ஆம் வசனத்துல எல்லாம் சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா யஸ்ஹர் கௌமுன் மின் கௌமின். நம்பிக்கை கொண்டு வர ஒரு சமுதாயம் இன்னொரு சமுதாயத்தை கேலி செய்ய வேண்டாம், ஏன்னா இவர்களை விட அவர்கள் சிறந்தவராக இருக்கக்கூடுங்கிறான். அப்போ நாம வந்துட்டு இந்த கேவலப்படுத்துறது அசிங்கப்படுத்துறது இந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் ஒருபோது என்ன செஞ்சிடக்கூடாது, ஈடுபட்டு விடக்கூடாது, துருவி துருவி ஆராயக்கூடாது. அல்லாஹ் என்ன சொல்றான், வலா தஜஸ்ஸசு, நீங்க இந்த மாதிரி துருவி துருவி ஆராயாதீங்க அப்படின்ட்டு 49வது அத்தியாயத்தின் 12வது வசனத்தை சொல்றான். எனவே சகோதர முஸ்லீமான ஒரு பெண்ணோ ஆணோ அந்த தவறு செய்தாங்க பாவம் செய்கிறாங்கன்னா அவர் இடத்துல தனிமையில அழைச்சி இந்த மாதிரி என்ன செய்யாதீங்க, இந்த மாதிரிலாம் செய்யாதீங்க அப்படி நம்ம அட்வைஸ் செய்யலாமே, கொடுக்கலாமே தவிர நல்ல எண்ணத்துல அதை விட்டுட்டு அவரை அசிங்கப்படுத்தி பொது வெளியில கேவலப்படுத்தி இந்த மாதிரியான வேலையெல்லாம் நம்ம ஈடுபடுவதுங்கிறது மார்க்கத்தில் வந்துட்டு தடையான ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆனால் அதே சமயம் வந்து இப்போ பொது காரியத்தில் ஒரு தவறு செய்கிறாரு, திருடிட்டாருன்னு வைங்களேன், அவர் வந்து மற்றவன்ட்டு போய் சொல்லக்கூடாது அப்படி கிடையாது. அவர் தனிப்பட்ட அளவில் ஒரு பாவம் செஞ்சுக்கிறாரு அப்படின்னா அதை என்ன செய்யணும், அவரிடத்த தனிப்பட்ட அளவில் செய்யணும். பொது காரியம்னு வந்துருச்சு, இப்போ வசூல் செய்கிறாரு பள்ளிவாசலுக்குன்னு சொல்லிட்டு வசூல் செய்கிறாங்க, இவர் திருடிட்டு ஓடி போயிட்டாருன்னா குறைய மறைக்கிறது கிடையாது. அந்த பொது விஷயங்கள் அப்படிங்கிறதுக்கு நம்ம வேறு நிலைப்பாடு தான் இருக்கணும். அதுவும் சுன்னத்தின் அடிப்படையில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மாதிரி காமிச்சிருக்கிறாங்க. ஆனால் அவர் தனிப்பட்ட அளவில் செய்கிறாரு, செய்யக்கூடிய தப்பு தவறு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் என்ன செய்யக்கூடாது, பொது வெளியில கொண்டு வந்து நின்று அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்துறது என்பதெல்லாம் நாம அந்த மாதிரி செயல்படுவது கூடாது.